Welcome back to Friends Seva. இன்னைக்கு காலகட்டத்தில் பொட்டி கடையிலிருந்து பச்சை போர்டு கடை வர ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்ங்கிற டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இல்லாத இடத்தையே பார்க்க முடியாது. அப்படி யூபிஐ பயன்படுத்துகிற யூசருக்கான அப்டேட் தான் இது. ஜூன் பதினாறுலேருந்து யூபிஐ யூஸ் பண்ணுற யூசருக்கு புதிதான ரூல்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. வாங்க, என்னென்ன மாறப்போகுதுங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இப்போது யூபிஐயில் நம்ம பணம் அனுப்புறது, மற்றவங்க அனுப்பின பணத்தை நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறது, அதே போல் மற்றவங்க அனுப்பின பணத்தோட டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது, இன்கேஸ் பணம் ஃபெயில்ட் ஆனிச்சுன்னா அதோட ரிவர்சல் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறது, யூபிஐயில் மொபைல் நம்பர் போட்டு அவங்களோட அட்ரஸை செக் பண்ணுறது, இது போல் எல்லா டிரான்சாக்ஷன்லையும் யூபிஐ டிரான்சாக்ஷன் ரெஸ்பான்ஸ் டைமில் பாதிக்கு மேலே கம்மியாகிற மாதிரி என்பிசிஐ மாற்றிருக்காங்க. முன்னாடி பணத்தை அனுப்புறதுக்கு மற்றும் நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு முப்பது நொடிகளாக இருந்த ரெஸ்பான்ஸ் டைம் வந்து இப்போது பதினஞ்சு நொடிகளாகவும், அந்த ரிசீவ் பண்ண ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு முப்பது நொடிகளாக இருந்த ரெஸ்பான்ஸ் டைம் வந்து இப்போ பத்து நொடிகளாகவும், பேமெண்ட்டு ரிவர்ஸ் செய்யப்படும் போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் டைம் வந்து முப்பது நொடிகளிலிருந்து பத்து நொடிகளாகவும், மேலும் பேமெண்ட் அனுப்பும்போது முகவரி சரிபார்ப்பு செய்ய எடுத்துக்கொள்ளப்படும் நேரம் பதினஞ்சு நொடியிலேருந்து பத்து நொடியாகவும் குறைச்சிருக்காங்க. இந்த ரெஸ்பான்ஸ் டைம் லிமிட்டு யூபிஐ ஆப்புகளுக்கு மட்டுமல்லாமல் பணத்தை அனுப்பும் பேங்க் ரிமிட்டர் பேங்குக்கும், பணத்தை பெறும் பேங்க் பெனிஃபிஷரி பேங்குக்கும், பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர் ஆப்புகளுக்கும் இந்த விதிகள் பொருந்தும். மேலும் முக்கியமான தகவல் என்னென்னா, யூபிஐயில் உங்களோட பேலன்ஸை ஒரு நாளைக்கு ஐம்பது முறை மட்டுமே செக் பண்ணிக்க முடியும். இது எதுக்காகனா, நெட்ஒர்க்கில் தேவையற்ற சுமையை கம்மி பண்ணுறதுக்காக என்பிசிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.